அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது 18 சித்தர்களுள் ஒருவரான போகரின் குருநாதருமான காலாங்கிநாதர் சித்தர் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். காலாங்கிநாதர் உடல், எலும்பு, தசை, ரத்தம், நரம்பு போன்ற அங்கங்களால் ஆனவர் அல்ல. காற்றையே உடம்பாக கொண்டவர். கால் காற்று, அங்கி உடல். அதனால் காலாங்கிநாதர் என பெயர் பெற்றுள்ளார். இவர் சித்திரை மாதம் அஸ்வினி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர். மயன் ஜாதியில் விஸ்வகர்மாவாக தோன்றியவர். போயே 5698இல் திருமூலருக்கு முதன்மையான சீடராய் இருக்கும் பெரும் பேறு பெற்றவர். 3 யுகங்கள் சமாதி கூடியிருந்தவர். பாரதத்திலிருந்து ககன குளிகையில் உதவியால் விண்வெளியில் சீன நாட்டிற்கு சென்றவர். சீனாவில் சமாதி கூடியிருந்து மரணமில்லா பெருவாழ்வு பெற்றவர். அடிக்கடி சமாதியிலிருந்து வெளிப்பட்டு சீன நாட்டு பக்தர்களுக்கு தரிசனம் தந்ததுடன் அருளுதவிகளும் செய்து வந்துள்ளார். காலாங்கிநாதர் சதுரகிரி மலைகளிலும் பொதிகை மலைகளிலும் தங்கி வனவிலங்குகளை மந்திரங்களால் கட்டுப்படுத்தியதாக நம்பப்படுகிறது. காலாங்கி தனது உயரமான உடல் அமைப்பிற்காக அறியப்பட்டவர் மற்றும் மூச்சு கட்டுப்பாடு, வாசி யோகம் கலையில் நிபுணராக இருந்தார். இவர் பெரிய சித்தர் திருமூலரின் சீடர். 18 சித்தர்களில் முதன்மையானவரான திருமூலர் தனது சீடனாக காலாங்கிநாதருடன் இங்கு இருந்துள்ளார். அதனாலேயே இந்த ஊருக்கு சித்தர் கோயில் என்று பெயர். முதுமையில் இருந்த 2 சித்தர்கள் இளம் பிள்ளைகளாக மாறியதால் இந்த ஊருக்கு இளம்பிள்ளை என்ற பெயரும் உண்டு. காலாங்கிநாதர் சதுரகிரி மலைப்பகுதியில் நீண்ட காலம் தவ வாழ்க்கை வாழ்ந்தார். அக்காலத்தில் அம்மலை குளிகையில் நீண்ட கால தவத்தில் ஈடுபட்டிருந்த உயர்நிலை சித்தர்களையும் மகரிஷிகளையும் பற்றி கூறியுள்ளார். கஞ்சமலையில் முதுமையை போக்கி இளமையை தரக்கூடிய மூலிகை இருப்பதை அறிந்த திருமூலர் அதை தேடி கஞ்சமலைக்கு வந்தார். அப்போது அவரிடம் சீடராக இருந்த காலாங்கிநாதர், அதாவது பெரிய செயல்களை செய்பவர் பெரியவர், அவற்றை செய்ய முயலாதவர் சிறியவர் என்ற இதற்கு பொருள். சாதாரண மனிதர்களால் செய்ய இயலாத காரியங்களையும் செய்ய பெரியவர்களால் தான் சித்தர்கள் என்று கூறுவார்கள். இந்த சித்தர் என்ற சொல்லுக்கு சித்தி பெற்றவர் என்று பொருள். இமயம், நிமயம், ஆதானம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, சித்தியானம், சமாதி முதலான 8 வகையான யோகங்கள் மூலம் என் பெரும் சித்தர்களை பெற்றவர்களே சித்தர்கள் என்று கூறுவார்கள். கஞ்சமலை சித்தர் எனப்படும் காலாங்கிநாதர் சித்தர் கோவில் குடிகொண்டுள்ளார். பொதுவாக மூலிகை நிறைந்த வனம் மற்றும் மலைகளில் சித்தர்கள் இருப்பார்கள் என்பது நம்பிக்கை. அதை மெய்ப்பிக்கும் வகையில் கஞ்சமலை அடிவாரத்தில் மக்கள் இன்னல்களை நீக்குகிறார். சித்தேஸ்வர சுவாமி என்று அழைக்கப்படும் காலாங்கிநாதர் அருள்பாலிக்கிறார்.
திருமூலரின் சீடர் ஆவார். 18 சித்தர்களுள் முதன்மையானவர்தான் திருமூலர். தனது சீடரான காலங்கிநாதருடன் இங்கு வந்துள்ளார். அதனாலே இந்த ஊருக்கு சித்தர் கோயில் என்று பெயர் வந்தது. இது சேலம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. கஞ்சமலையில் முதுமையை போக்கி இளமையை தரக்கூடிய மூலிகையில் இருப்பதை அறிந்த திருமூலர் அதை தேடி கஞ்சமலைக்கு வந்தார். அப்போது அவரிடம் சீடராக இணைந்தார் காலங்கிநாதர். காலங்கிநாதர் அவருடைய குருநாதர் திருமூலரின் கஞ்சமலை பகுதிக்கு வந்தார். சீடனை உணவு சமைக்க சொல்லி குருநாதர் மலைச்சாறுகளில் மூலிகைகளை தேடி சென்று விட்டார். அரிசி வெந்து கொண்டிருந்த போது காலாங்கி அருகில் இருந்த ஒரு குச்சி செடியினை, அதாவது குச்சியை ஒடித்து அதை கொண்டு சோற்றை கிளறினார். அதன் விளைவாக சோறு கருப்பாகிவிட்டது. குரு வந்தால் கோபப்பாரே என்ற பயத்தில் அவர் கருகியிருந்த சோறு முழுவதையும் தானே சாப்பிட்டு விட்டார். சாப்பிட்ட மாதத்தில் அவர் ஒரு இளம் வாலிபனாக மாறிவிட்டார். அந்த நொடியே இளம் வாலிபனாக மாறிவிட்டார். அவர் கிளறிய குச்சி ஒரு அரிய மூலிகை என்பது அப்போதுதான் அவருக்கு தெரிந்தது. திரும்பி வந்த திருமூலர் தன் சீடனிடம் உடலில் ஏற்பட்ட மாற்றத்தினை கண்டு தனக்கு இந்த இளமை வர வேண்டும் என்றார். காலாங்கிநாதர் தன் விரல்களை தொட்டு கொண்டைக்குள் விட்டு குமட்டி சாப்பிட்ட சோற்றையெல்லாம் வாந்தி எடுத்தார். அதை சாப்பிட்ட மாதத்தில் குருநாதர் திருமூலரும் இளைஞராகிவிட்டார். இதனால் பெருமகிழ்ச்சி அடைந்த குருநாதர் தன் சீடருக்கு தவ சிற்றை அறிந்து கொள்ளும் காலங்கிநாதரை சுத்த சித்தர் நிலைக்கு உயர்த்திவிட்டார். கஞ்சமலை ரகசியம் என்னவென்றால் மிகுந்த மூலிகை வளம் கொண்டது. கஞ்சமலை தங்கம், இரும்பு, தாமரை ஆகியவற்றால் கலவை கஞ்சம். இங்கு உயர்தர இரும்பு படிவம் ஏராளமாக உள்ளது. எளிதில் துருப்பிடிக்காத கஞ்சமலை இரும்பை கொண்டுதான் மாவீரன் அலெக்சாண்டரின் வாள் செய்யப்பட்டது என்று குறிப்புகள் இருக்கின்றன. இங்குள்ள பொன்னி ஓடையில் கிடைத்த பொன்னை கொண்டு சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு பொன்கூரை வேயப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. கஞ்சமலையில் கருநெல்லி, கருநொச்சி, கரு உமத்தை, கருந்துளச்சி என பல்வேறு மொழிகள் உள்ளன. அதியமானால் அவ்வைக்கு தரப்பட்டுள்ள அரிய கருநெல்லிக்கனி கஞ்சமலையில்தான் கிடைத்துள்ளது. ஒரு முறை சிவன் பக்தர் ஒருவர் காலங்கிநாதரை சந்தித்து, நான் வீட்டில் வைத்திருந்த பணம் செல்வங்கள் எல்லாம் சிவபெருமான் ஆலயம் செய்வதற்காக செலவழித்து விட்டேன். என்னால் இந்த ஆலயத்தை பிரதிஷ்டை செய்ய முடியவில்லை என்று வருத்தத்துடன் இருக்கிறேன். அதற்கு தாங்கள் உதவ வேண்டும் என்று காலங்கிநாதரிடம் கேட்டுக்கொண்டார். காலங்கிநாதரோ ஒரு துறவி. அவரிடம் ஏது பணம்? அவர் அந்த வணிகரிடம், நான் அருட்செல்வத்தை தேடி அலைபவன். மக்கள் நன்றாக வாழ அவர்களின் கர்ம வினைகளை ஏற்று என்னை வரித்து கொள்ளவே இங்கு வந்துள்ளேன் என்றார். ஆனால் அவர் விடவில்லை, கேட்டுக்கொண்டே இருந்தார். அதற்கு காலங்கிநாதரும் மன அமைதியுடன் இருந்தார். அப்பொழுது அவரை ஒரு இரவு தன்னுடன் தங்க வைத்திருந்தார். சில நாட்கள் கடந்து சென்றன. காலங்கிநாதரும் ஒரு பணிவிடை செய்து கொண்டு அங்கே இருந்து கொண்டிருந்தார் அந்த வணிகர். அப்பொழுது ஒரு நாள் இரவில் இருவருக்கும் தூங்கிக் கொண்டிருந்தனர். தூக்கத்தில் காலாங்கிநாதரும் உதவி கேட்ட அந்த நபர், எப்பொழுதுதான் நான் சிவபெருமானுக்கு ஆலயம் செய்து பிரதிஷ்டை செய்வேன் என்று வருத்தத்தில் குழம்பிக் கொண்டிருந்தார். அப்பொழுதுதான் காலங்கிநாதருக்கு தெரிந்தது, இவன் உண்மையாகத்தான் கோவில் கட்டப் போகிறான் என்று தெரிந்து கொண்டு ரசவாத வித்தையின் மூலம் மண்ணையும் பொன்னாக்கும் அந்த செயலை செய்து அவருக்கு நிறைய தங்கங்கள் கொடுத்து கோவிலை கட்டுமாறு சொல்லி வழி அனுப்பினார். அந்த வித்தையில் கை தேர்ந்தவர் இவர். போகரின் குருநாதர் ஆவார். காலங்கி முனிவர் காலத்தை வென்றவர். ஒருமுறை உலகமே தண்ணீரால் அணைந்த வேளையில் இவர் மேருமலையில் ஏறி அங்கிருந்த சித்தர்களுக்கு காயகல்ப வித்தைகளை பலவற்றை சொல்லிக் கொடுத்திருக்கிறார். இவற்றை வணங்குபவர்களுக்கு கோபம், கட்டுப்பாடு, திறமைசாலியாக இருப்பார்கள் என்பது நம்பிக்கை. இப்போதும் கஞ்சமலையில் லிங்க வடிவில் அருள்பாலிப்பு செய்வதால் இந்த லிங்கரைத்தான் சித்தேஸ்வரர் என்கின்றனர். அமாவாசை என்று இவரை தரிசிப்பது விசேஷம். கஞ்சமலையும் பௌர்ணமி என்று மலையில் கிரிவலம் வருகின்றனர். இம்மலையில் உள்ள மூலிகை காற்று பல நோய்கள் தீர்ப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி என்று இந்த காலாங்கிநாதரை சென்று வணங்குங்கள். உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக வெற்றியடையும். கஞ்சமலையில் இது சேலத்திலிருந்து இளம்பிள்ளை செல்லும் வழியில் உள்ளது. இந்த மலை அடிவாரத்தில் காலாங்கிநாதர் சுவாமி ஜீவசமாதியாக இருக்கிறார். இந்த மலையில் திருமூலர், கருவூரார், கரடி சித்தர் ஆகியோர் வாழ்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. காலங்கிநாதர் சீன நாடு, இந்தியாவில் வட மத்திய மலைப்பகுதியெல்லாம் சுற்றி கொண்டு கடைசியாக தமிழம் வந்து சேலம் மாவட்டத்தில் உள்ள கஞ்சமலையில் தவ வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். தன் பக்தனுக்காக கரடி ரூபத்தில் வந்து சாட்சி கூறியதால் இவர் கரடி சித்தர் என்றும் அழைக்கப்பட்டார். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.